Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று பிரம்மாண்டமான நாளாக உனக்கு ஆரம்பிக்கப் போகிறது. உன் வாழ்க்கை இருளாகிவிட்டது என்று, உன்னுடைய வாழ்க்கை பின்னடைவு ஆகிவிட்டது என்று வருத்தப்பட்டாயே, உன்னுடைய வருத்தத்தை போக்கத்தான் இன்று அழகான உன் வாழ்க்கை திரும்ப கிடைக்கப் போகிறது. நடப்பதெல்லாம் நல்லதுக்கு என்று ஒவ்வொரு கவலையும் கஷ்டங்களையும் ஏற்றுக்கொண்டாயே. மன நிறைவோடு நான் வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேன், அதற்காக வரும் துன்பங்களையும் இன்பமாக்க இன்பமாக்கிக் கொள்கின்றேன் என்று ஏற்றுக்கொண்டாயே. பொறுமையோடு பொறுமைக்கு எப்போதும் பரிசு இருக்கிறது என்பதை இன்று நீ அனைவருக்கும் ஒரு உதாரணமாக இருக்கத்தான் போகின்றாய். உன் சாயப்பாவை நம்பி உன்னுடைய வாழ்க்கையை ஒப்படைத்ததற்கு ஒப்படைத்ததற்கு என் நம்பிக்கையை கெடுக்காமல் என் குழந்தைக்கு வாழ்க்கை கொடுக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். அதன்படி வாழ்க்கையும் கொடுத்து விட்டேன். உன்னுடைய வாழ்க்கை மீண்டும் ஒளிரப் போகிறது. மறுபிறவி நீ எடுக்கப் போகிறாய். பிரம்மாண்டமான உன் வாழ்க்கைக்கே தேவையான மிகப்பெரிய ஒரு பரிசை உன் துணை உனக்கு கொடுக்கப் போகிறார் என்று, இதுவெல்லாம் நடக்கவா போகிறது என்று அவ நம்பிக்கையோடு இந்த வார்த்தையை கேட்காமல் நம்பிக்கையோடு ஒரு முறை என்னை மதித்து என் மீது நம்பிக்கை வைத்து கேட்டுப்பார். நடக்கிறதா இல்லையா என்பதை பிறகு நீ சோதித்து பார்ப்பாய். அற்புதமான வாய்ப்பு உன்னை தேடி வருகிறது. இழந்த சந்தோஷத்தையும் இழந்த அன்பையும் பல மடங்காக தூக்கி கொண்டு உன்னை தேடி ஓடோடி வரப்போகிறார். உன் துணையை பற்றி நீ யோசிக்காதே. ஒன்று இன்று உன் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது. மிகவும் அற்புதமான வாய்ப்பு இன்று உனக்கு கிடைக்கப் போகிறது. நாள் இல்லாமல் மகிழ்ந்திருக்கப் போகிறாய் குழந்தையே. இனி உன் வாழ்க்கை முழுவதும் மகிழ்ந்திருக்கப் போகிறாய். அழகான உறவோடு கைகோர்த்து கொண்டு, அழகான வாழ்க்கையை நீ கைப்பிடித்து கொண்டு வாழ்க்கையில் நிம்மதியாக இனி நடக்கச் செல்லப் போகிறாய். நடக்கும் பாதையெல்லாம் மலர்களாக இருக்கப் போகிறது. இனி எந்த தே இனி எந்த தேவையும் நீ அனுபவிக்காமல் உன் வாழ்க்கையை மிகவும் சொர்க்கத்தில் இருப்பது போல உணர்வாய். இது உன் வாழ்க்கையில் நடப்பது சத்தியம் என்று உன் சாயப்பா சத்தியம் செய்து கொடுக்கின்றேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.